Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைகள்லாம் சாப்பிட்ற மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அந்த பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே இதில் ஒரு பத்து சின்ன சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் வதங்கும் போதே இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அது கூடவே சேர்த்திட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ரெண்டு வெங்காயமுமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே இது கூடவே மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி நறுக்கிட்டு சேர்த்திக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் வதங்கும் போதே இந்த குருமாவுக்கு தேவையான காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இதையும் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கும் போதே கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்திக்கோங்க. கசகசா இல்லை அப்படின்னா நாலு முந்திரி சேர்த்திக்கோங்க. இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. இதையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அன்னாசி பூ இதெல்லாம் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை பெரிய வெங்காயம், அரை வெங்காயம் இருந்தால் போதுங்க. அதை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கும் போதே கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. தக்காளி சேர்த்திட்டு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்தி வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்துனிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி வந்த உடனே இதில் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு தோல் உரிச்சிட்டு மசிச்சு எடுத்து சேர்த்திக்கோங்க. அதிகமாக உருளைக்கிழங்கு சேர்த்தக்கூடாதுங்க. மீடியம் சைஸில் ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொட்டுக்கடலை வெங்காயத்தோட விழுதை இதில் சேர்த்திக்கோங்க.
இந்த விழுதை இதில் சேர்த்திட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. காரத்துக்காக அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. இந்த மல்லித்தூளும் மிளகாத்தூளும் நீங்கள் மசாலா அரைக்கும் போது கூட சேர்த்தி அரைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா உருளைக்கிழங்கு வதங்கும் போது கூட சேர்த்தி போட்டு வதக்கிக்கலாங்க. எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அதில் மூணு கப் தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியும் சேர்த்திருக்கிறேன். தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த குருமாவுக்கு உப்பு அதிகமாக சேர்க்காதீங்க, குறைவாகவே சேர்த்திக்கோங்க. நம்ம காய்கறியெல்லாம் கம்மியாக தானே சேர்த்திருக்கோம், அதனால் உப்பு குறைவாக தான் பிடிக்கும். நல்லா உப்பு சேர்த்து கலந்ததுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. இடையில இடையில அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம எல்லாமே வதக்கி தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியான குருமா ரெடி ஆயிருங்க. இந்த குருமாவை இட்லி தோசை கூடலாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.